சப்போஸ் நீங்கள் ஒரு handheld PC இல்லை லேப்டாப் இல்லை மினி PC USB 4 இல்லை oculink கூட யூஸ் பண்ணீங்கன்னா கேமிங் பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் ஒரு external GPU add பண்ணுறது தான். ஸோ ரொம்ப நாளாகவே எனக்கு இங்கே ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு, எவ்வளோ எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கு ஒரு ஒரு கேஸ்லேயும் கிடைக்குதுங்கிறதுக்கு. இருங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ ஒரு eGPU connect பண்ணிங்கன்னா அங்கே 4 டிஃப்ரெண்ட்டான யூஸ் கேசஸ் இருக்குது. ஸோ நீங்கள் eGPUவை USB 4 இல்லை oculink use பண்ணி கனெக்ட் பண்ணலாம். இப்போ ரெண்டுத்தில் கனெக்ட் பண்ணலையும் நீங்கள் உங்கள் இன்டர்னல் டிஸ்பிளே லேப்டாப் இல்லை ஹேண்டல்டோட டிஸ்பிளேலையோ இல்லை ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்பிளே டிவி மானிட்டர் அதுலேயோ ரன் பண்ண முடியும். ஸோ மொத்தம் 4 டிஃப்ரெண்ட் யூஸ் கேசஸ். ஆனால் யூஸ்வலாக eGPU பற்றி நான் பார்க்குற வீடியோஸ்ல எல்லாமே ஒரு Use Case தான் கவர் பண்ணுவாங்க. USB 4 use பண்ணி எக்ஸ்டர்னல் டிஸ்பிளேக்கு அவுட்புட் பண்ணுறது. பல நேரம் கிரியேட்டர்ஸ் உங்களுக்கு மற்ற சினாரியோஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கேட்டிங்கன்னா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பெருசாக பண்ணுறதில்ல. ஸோ இப்போ ரீசெண்டாக ayaneo இந்த eGPU launch பண்ணாங்க. ஸோ இந்த டெஸ்டிங் நம்மளே பண்ணுவோமே, எப்படி இருக்குது பெர்ஃபார்மன்ஸ், என்ன மாதிரி எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது, என்ன லிமிடேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணுறேன். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோஸ், கொஞ்சம் ஃபோன்ஸ்லேருந்து டிவியேட் ஆகி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சுன்னா கீழே உள்ள தம்ஸ் அப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, முதல்ல இந்த டிவைஸில் என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். பார்க்குறதுக்கு லுக்கு நல்லா இருக்குல்ல. எனக்கு ஜென்ரலாக சைஃபை ரொம்ப பிடிக்கும். பேட்டில் ஸ்டார் கலாக்டிகா, ஃபயர்ஃப்ளை இந்த மாதிரி ஷோஸ்லாம் நிறைய பார்ப்பேன். ஸோ எனக்கு இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. அதனால தான் இந்த eGPU choose பண்ணேன். ஏன்னா ayaneo மட்டும் இல்லை, பல பிராண்ட்ஸ் இதே 7600M XT use பண்ணி eGPUs launch பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு இங்கே லுக்கு பிடிச்சிருந்ததுனால தான் இதை கவர் பண்ணுறேன். எனிவேஸ், இப்போ eGPU மெயினாக நம்ம வாங்குறது கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. பட் அதில் சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் ஒரு டாக்கா டபுள் ஆகிறதுக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு USB 4 oculink board இருக்குது. அது போக 4 டிஸ்பிளே அவுட், 2 டிஸ்பிளே போர்ட் 2.0, 2 HDMI 2.0. இது மட்டும் இல்லாமல் ஒரு USB 3.2 போர்ட்டும் RJ45உம் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு SD card slot இருக்குது கடியில். கீழே இதை ட்விஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஒரு M.2 SSDயும் இங்கே ஆட் பண்ணலாம். காமனான M.2 form factors எல்லாமே சப்போர்ட் பண்ணோம். இது டூல்லெஸ்ஸாக இருக்கிறது எனக்கு ஒரு பாசிட்டிவாக பட்டுச்சு. இப்போ மேலே இந்த நாப் இருக்குது. இந்த பட்டன் யூஸ் பண்ணி LED கலர்ஸை மாற்றலாம், இல்லை இந்த எல்இடியை ஆன் ஆஃப் பண்ணலாம். இந்த நாபை ப்ரெஸ் பண்ணால் eGPU on பண்ணி ஆஃப் பண்ணலாம். பேசிக்காக இது அவங்க கொடுத்துருக்கிறது இந்த eGPUவை 2 வாட்டேஜில் ரன் பண்ணுறதுக்கு 100 வாட்ஸ் இல்லை 120 வாட்ஸ். எதுக்கு 2 ஆப்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 100 வாட்ஸில் ரன் பண்ணால் eGPU இன்னும் சைலண்ட்டாக இருக்குமா. பட் நம்ம ஒரு eGPU வாங்குறதே பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. ஸோ அதை 100 வாட்ஸில் ரன் பண்ணுறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. வாங்கின உடனே 120 வாட்ஸில் செட் பண்ணேன், அதில் தான் ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்போலேருந்து.
சரி, இப்போ நம்ம டெஸ்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பேசிக்ஸ் பற்றி பார்ப்போம். USB 4 இருக்கிறதுலையே கன்வீனியன்ட்டான ஆப்ஷன். ஏன்னா ப்ளக் அண்ட் ப்ளே, அதாவது எப்போ வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் லேப்டாப்போ ஹேண்ட்ஹெல்டையோ ஒரு ஸ்விட்சை எப்படி டாக் பண்ணுவோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் ஒரே கேபிள்லேயே eGPUக்கும் கனெக்ட் பண்ணலாம், சார்ஜும் பண்ணலாம். ப்ளஸ் டாக்கில் என்னெல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த SSD இல்லை ஈத்தர்நெட் இல்லை அந்த USB போர்ட்டில் ஏதாவது ப்ளக்இன் பண்ணியிருந்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ oculink வரையில் ப்ளக் அண்ட் ப்ளே கிடையாது. நீங்கள் உங்கள் டிவைஸை ஷட் டவுன் பண்ணிவிட்டு eGPU of பண்ணிவிட்டு கேபிளை கனெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் eGPU on பண்ணணும், அதுக்கப்புறம் டிவைஸை பூட் பண்ணணும். ப்ளஸ் oculink eGPUக்கு மட்டும்தான் கனெக்ஷன் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு டாக் ஆக்சஸ் பண்ணணுன்னாலோ இல்லை டிவைஸை சார்ஜ் பண்ணணுன்னாலோ ஒரு USB 4 கேபிளும் கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணால் எதை ப்ரோ யூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டுமே ஒரே நேரத்தில் கனெக்டாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டிவைஸ் oculink choose பண்ணிடும். ஸோ அங்கே நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ண தேவையில்லை. ஸோ பேசிக்காக oculink நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பேண்ட்வித் கிடைக்குது. ஸோ இந்த அளவு ரெண்டு கேபிள் கனெக்ட் பண்ணுறது, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது, இந்த அளவுக்கு பண்ணுறது எல்லாமே அந்த எக்ஸ்ட்ரா பேண்ட்வித் நம்மளுக்கு அதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ முதல்ல Forza Horizon 5ல் ஆரம்பித்தேன். 1080p extreme ப்ரீசெட்டில் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் யூஸ் பண்ணுற handheldல 8840U chip இருக்குது. ஸோ அது 30 வாட்ஸ் மேக்ஸிமமில் ரன் பண்ணையில் 31 FPS கிடச்சிது. USB 4 use பண்ணி இன்டர்னல் டிஸ்பிளேல ரன் பண்ணையில் பெருசாக எந்த மாற்றமும் இல்லை, வெறும் 6.5% தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு, 33 FPS. USB 4 use பண்ணி எக்ஸ்டர்னல் டிஸ்பிளேக்கு அவுட்புட் பண்ணையில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிச்சு, 37 FPS, 20% boost. So இதுக்கு காரணம் நீங்கள் எக்ஸ்டர்னல் டிஸ்பிளேக்கு அவுட்புட் பண்ணையில் 2-way traffic இல்லை. ஸோ அந்த பேண்ட்வித் அவ்வளோ லிமிட்டால் கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது. இப்போ oculink use பண்ணையில் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆச்சு. இன்டர்னல் டிஸ்பிளேலேயே 67 FPS கிடச்சிது. இப்போ எக்ஸ்டர்னலில் பார்த்தீங்கன்னா 70 FPS, பெரிய வித்தியாசம் இல்லை. அது காரணம் பேண்ட்வித் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே கன்ஜெஷன் ப்ராப்ளம் எதுவும் இல்லை. சரி, இப்போ அடுத்து Shadow of the Tomb Raider போவோம். இங்கே நேட்டிவாக 8840Uல ரன் பண்ணையில் 34 FPS கிடச்சிது. USB 4 use பண்ணி இன்டர்னல் டிஸ்பிளேல ரன் பண்ணையில் 70 FPSக்கு போச்சு. எக்ஸ்டர்னல் டிஸ்பிளேக்கு போகையில் 79 FPS. திருப்பியும் oculink இன்னும் பெட்டரான நம்பர்ஸ் 94, 95 FPS internal external display ரெண்டுத்துலையுமே test பண்ணல. இப்போ நம்ம பெஞ்ச் மார்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு கேம் பார்ப்போம், Cyberpunk 2077. So நேட்டிவாக 8840Uல 28 FPS. USB 4 மூலமாக இன்டர்னல் எக்ஸ்டர்னல் டிஸ்பிளேஸ் ரெண்டுத்தையும் டெஸ்ட் பண்ணையில் 49, 61 FPS இருந்துச்சு. ஆனால் oculink use பண்ணையில் 83, 88 FPS internal external displays ரெண்டுத்துக்குமே. ஸோ திருப்பியும் அந்த FPS variance நீங்கள் இன்டர்னல் டிஸ்பிளேல ரன் பண்ணாலும் சரி, எக்ஸ்டர்னல் டிஸ்பிளேல ரன் பண்ணாலும் சரி, பேண்ட்வித் அதிகமாக இருக்கிறதுனால oculink கம்மியாக தான் இருக்குது. சரி, இப்போ பெஞ்ச் மார்க்குக்கு வருவோம். 4 Mark 2 இதுதான் ஸ்கோர்ஸ்.
ஸோ திருப்பியும் oculink உங்களுக்கு Performance டிஃப்ரென்ஸ் ரொம்பவே நோட்டிசபிளாக இருந்துச்சு. எஸ்பெஷலி இன்டர்னல் டிஸ்பிளேல நீங்கள் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா oculink பெட்டரான சாய்ஸ் மாதிரி தெரியுது. பை the வே, இந்த மாதிரி eGPUலாம் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மாதிரி eGPUவை யூஸ் பண்ண போகிறீங்கிறத யோசிச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் நான் ஒரே இடத்துல தான் வைக்க போகிறேன், நான் eGPU ஒரு மினி பிசியோட யூஸ் பண்ண போகிறேன், நான் பெருசாக அதை எங்கேயும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல அப்படின்னா இது வாங்குறது ஒர்த் கிடையாது. அதுக்கு பதில் ஒரு eGPU enclosure வாங்கி ஒரு டெஸ்க்டாப் GPU use பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓவரால் பில்ட் ரேட்டும் கம்மியாக இருக்கும், ப்ளஸ் ஃபியூச்சரில் அப்கிரேட் பண்ணுறதுக்கும் இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இல்லை போர்ட்டபிலிட்டி முக்கியம்னு நினச்சிங்கன்னா, அதாவது இப்போ நான் நிறைய தடவை சைனாக்கு ட்ராவல் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ துபாயில் இருக்கையிலையும் சரி சைனாவில் இருக்கையிலையும் சரி இது என் பெட்டு பக்கத்தில் ப்ளக்இன் பண்ணி வச்சிருந்தேன்னா நைட்டு கேம்ஸ் விளையாடையில் இன்னும் ஒரு சின்ன பெட்டரான Performance பூஸ்ட் கிடைக்கும் எனக்கு கேம் விளையாடையில். ஸோ அந்த மாதிரி ஒரு Use Case உங்களுக்கு இருக்குது, எங்கேயாவது ட்ராவல் பண்ணையில் எடுத்துகிட்டு போவேன், நான் ஒரே இடத்துல மட்டும் வச்சு விளையாட போகிறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பாயிண்டில் இந்த மாதிரி eGPUs mobile கிராஃபிக்ஸோட வர eGPUs பெட்டராக இருக்கும். ப்ளஸ் ஒரு சின்ன தியரி பெட் வீடியோ எண்டிங் வரைக்கும் விட்டேன், ஆனால் இந்த வீடியோ பண்ணையில் சொல்லி தான் ஆகணும். இப்போ USB 4ல் உங்களுக்கு 40 Gbps speeds வரைக்கும் கிடைக்கும். oculink extras எதுவும் இல்லாமல் அந்த டாக்கை ஆக்சஸ் பண்ணாமல் எதுவும் இல்லாமல் வெறும் GPUவோட கனெக்ட் பண்ணுறதுக்கு மட்டுமே 64 Gbps கிடைக்குது. ஸோ அதனால தான் இந்த பாயிண்டில் உங்களுக்கு USB 4 plug and play ஒரே கேபிள் தான், அது எல்லாமே அட்வான்டேஜஸாக இருக்குது. பட் Performance வேணும்னா oculink தான் சூஸ் பண்ணி ஆகணும். Yes, inconvenient but better performance அங்கே தான் கிடைக்கும். பட் நான் இந்த பாயிண்ட்லன்னு சொன்னதுக்கு காரணம் USB 4.2 Thunderbolt 5 இப்போ வரப்போகுது, வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ டாக்ஸ் அதோட வர ஆரம்பிச்சிருக்கு, இல்லை வரப்போகுது, எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. பட் அதில் 80லேருந்து 120 Gbps வரைக்கும் கிடைக்கும் ஒரே கேபிளில். ஸோ oculink USB 4ஆங்கிற அந்த டெசிஷன் உங்களுக்கு அந்த பாயிண்டில் தேவையில்லை. சிங்கிள் கேபிள் கன்வீனியன்ஸ்லேயே நீங்கள் oculink பார்க்குறதோட பெட்டரான Performance பார்க்கலாம். ஸோ eGPU டக்குன்னு இப்போதைக்கு வாங்க வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு eGPU வாங்கலான்னு கன்சிடர் பண்ணிங்கன்னா உடனடியாக வாங்க வேணாம், வெயிட் பண்ணலான்னா USB 4.2 Thunderbolt 5 டாக்ஸ்க்கு வெயிட் பண்ணுறது இல்லை அந்த eGPUஸ்க்கு வெயிட் பண்ணுறது ஒரு பெட்டரான சாய்ஸ். ஸோ எனிவே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவுக்கு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.